ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இட்லிக்கு அரிசி ஊற வச்சுருக்கோம். அரிசி ஊற வச்சுருக்கோம். இங்கே தெரியுதுங்களான்னு பாருங்கள் நல்லா. இங்கே பாருங்கள், இதோ அங்கே பாருங்கள், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள். இங்கே இது ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. அது எடுத்து பார்த்தோமா பாருங்கள், இங்கே பாருங்கள், அரிசி வெந்த சாப்பாடு மாதிரி ஊற வச்சோன்னே இங்கே பாருங்கள், அரிசி தான். இந்தா இது என்னன்னு தெரியல, டோர் அரிசி தான். இங்கே பாருங்கள், தெரியுதா இல்லையான்னு தெரியல. இது எல்லாமே வெள்ளை வெள்ளையான்னு இருக்குது இல்லை. இங்கே பாருங்க, இதா உங்களுக்கு யாருக்கும் இப்போ இந்த மாதிரி வந்து அரிசி ஊற மாவுக்கு ஊற வைக்கிறப்ப இந்த மாதிரி வந்திருக்கான்னு சொல்லுங்கள். இந்தா இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது என்ன நம்ம பொறுக்கிட்டு அரிசி ஆட்டலாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கடா, இந்த பெருசாக இருக்குல்ல, இந்தா இங்கே எப்படிங்க சாப்பிட்றது? இது எப்படி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. தெரியுதுங்க தான். இங்கே பாருங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் பாருங்க. இந்த அரிசி என்னடா வெள்ளை வெள்ளையேன்னு மிதக்குது அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்க, இது எல்லாமே இந்த வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குதுங்களா, அதான் இந்த எடுத்து கூட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரெண்டு. இது மாவு ஆட்டலாமா என்ன பண்ணலான்னு தெரியல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு.